கொண்டு இருக்கக்கூடிய ஒரு தலைப்புங்கிறது வந்து Vijay deverkonda அவர்கள் நடித்த கிங்டம் என்னும் ஒரு இந்த திரைப்படம் வந்து திரையில் ஜூலை 31ஆம் தேதியில இருந்து நினைக்கிறேன் வந்து வர ஆரம்பிச்சிருக்கு. இதற்கு பல எதிர்ப்புகள் உருவாயிருக்கு. முக்கியமாக நாம் தமிழர் கட்சி சீமான் அவர்கள் வந்து இந்த திரைப்படம் வந்து திரையிடக்கூடாது. காரணம் என்னென்னா, ஒரு தமிழ் சமூகத்தை அந்த ஒரு மொத்த இனத்தையுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்பவும் தவறாக சித்தரித்து இந்த படம் எடுத்திருக்காங்க அப்படிங்கிறது தான் அது இருக்கக்கூடிய குற்றச்சாட்டு. அதில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் என்ன, இந்த படம் வந்து தடை செய்யப்பட வேண்டுமா இல்லையா அப்படிங்கிறது தான் முக்கியமான விஷயம். நம்ம கொஞ்சம் கலந்து பேசி இந்த திரைப்படம் வந்து தடை செய்யப்பட வேண்டுமா இல்லையாங்கிற கருத்தை நாமளும் பேசலாங்கிற ஒரு எண்ணத்தில் தான் இந்த காணொளி வந்து.